வருகிற தனுர் மாசம் சொல்லக்கூடிய மார்கழி மாதம் பிறக்க போகுது. அந்த மார்கழி மாசத்துல திருப்பாவை திருவெம்பாவை படிப்பாங்க. திருப்பாவை என்பது வந்து ஆண்டாள் இயற்றியது. ஒவ்வொரு பாசுரங்களாக வந்து பாடி பெண்களை எழுப்பி கிருஷ்ணன் அந்த கோவிலுக்கு கூட்டு போகிறது தான் திருப்பாவைன்னு சொல்லக்கூடிய. திருவெம்பாவைன்றது மாணிக்க வாசகர் எழுதியது. அது திருப்பெருந்துறையில் இயற்றப்பட்டதாக சொல்றாங்க. இப்போ திருப்பாவையை பற்றி படிக்கிறதுக்காக நம்மகிட்ட ஒரு அம்மா இருக்காங்க. அந்த திருப்பாவை பற்றி கேட்போம் எப்படின்னு.
வணக்கம், என் பேர் முத்துலட்சுமி.
வணக்கம், சொல்லுங்கம்மா. திருப்பாவை அப்படி திருப்பாவைன்னு சொல்றோம் இல்லையா? இந்த திருப்பாவைன்றது வந்து எதற்காக பாடப்பட்டது? அந்த திருப்பாவையில் எத்தனை பாசுரங்கள் இருக்கு? அதுல எந்த பாசுரம் நல்ல பாசுரம்? இப்ப முதல்ல படிக்க போற பாசுரம் என்னன்னு அப்படின்றத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவது நிலமகள், மலர்மகள் எல்லாமே சேர்ந்த திருமகள், மூணு பேரும் சேர்ந்த ஒரு அவதாரம் தான் ஆண்டாள். அவங்க வந்து பூமியில ஒரு மனித பிறவியா பெரியாழ்வாருக்கு ஒரு குழந்தையா கிடைச்சு ஒரு பெண்கள் எப்படி வாழணும், எந்த ஆதாரத்தை நம்ம பற்றி கொண்டு கடைசி வரைக்கும் விடாம, அதாவது இறைவனுடைய திருவடியை கடைசி வரைக்கும் அடையறதுக்கு அவங்க கண்ணனை காதலித்து கணவனா அடைந்து அவர் திருவடியிலேயே சேர்ந்தாங்க. அதே மாதிரியே எல்லாருக்கும் அதை கொண்டு போகணுங்கிற ஒரு நோக்கத்தோட வந்தது தான் திருப்பாவைங்கிறது. இது பாவை நோன்பு. அவங்க வந்து கண்ணனை நினைத்த அந்த பக்தியோடு அடையணுங்கிறதுனால பாடினதுனால இது பாடல்கள் எல்லாமே கன்னி பெண்கள் வந்து பாவை நோன்பு இருந்து கண்ணனை தான் நினைத்த கணவனை, ஒரு நல்ல கணவனை அடையறதுக்கு ஒரு வரமாக இந்த 30 பாடல்கள் பாடியிருக்காங்க.
பாவை நோன்பு வைக்கிறாங்க. 30 பாடல்கள், 30 நாள், 30 நாள் வந்து அதிகாலையில அந்த சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே இந்த திருப்பாவையை பாடி கண்ணனை துயில் எழுப்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
அதிகாலை பாடியிருக்காங்க. ஆமாம், கண்ணனை துயிலெழுப்பதற்கு முன்னாடி ஒவ்வொரு பெண்கள் தன்னுடைய தோழி பெண்கள் எல்லாம் எல்லாருமே செல்வ சிறுமியர்கள்னு கூப்பிட்டுட்டு போறாங்க.
அப்படி. ம் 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 ம்
எல்லாருமே எல்லா வசதியோடும் தான் இருக்காங்க அந்த சிறுமிகள் எல்லாருமே.
ம் ம்
இது வந்து நம்ம வசதி கிடையாது, இது வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்கு, நம்ம அதுக்கு அதை தேடி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீராட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க.
இல்லை, அதிகாலையிலிருந்து நீராட வேண்டியது.
நீராடனா நம்ம உடல் குளிக்கிறது இல்லை, உள்ள தூய்மை அடையறதுக்கு, உள்ளத்துல உள்ள அழுக்கெல்லாம் அகற்றி அந்த நீராட்டம் உயிரையே நம்ம சுத்தப்படுத்தி, நம்மளுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்தி இறைவனை அடைவதற்காக.
ம் ஓகே.
அதனால எல்லாத்தையுமே நீராட வாராய் திருப்பாவை.
அதாவது திருப்பாவை, திருப்பாவை திருவம்பாவைன்றது
திருவெம்பாவை என்பது மாணிக்க வாசகர் வந்து இயற்றியது.
சிவ
இதே அதுவும் அதாவது சிவனை வந்து ஆதியும் அந்தமும் இதுவரைக்கும் யாருமே அதை திருவடி ஜோதி உருவமாவே அவர் பார்த்தார்.
இல்லாத ஜோதியாக
அந்த ஜோதி உருவமா பார்த்த இறைவனை பற்றி இதே மாதிரி இறைவனை அடையணும், உள்ள தூய்மையோட அடையணும், உண்மையான பக்தி இருக்கணும், வேற எதிலும் பற்று இல்லாமல் இறைவனுடைய திருவடியை அடையறதுக்காக திருவெம்பாவை அவர் பாடினார்.
வேணும். திருப்பாவை என்பது வந்து மகளிருக்கும், திருவெம்பாவை என்பது பொதுவாகவும் உள்ள இருக்கு.
பொதுவாக எல்லாருக்குமே அதுலேயும் பாவை பாவை தான் வரப்போகுது.
அது அதான் எம்பாவாய் அப்படின்னு அதுல வரும்.
ஆமாம், கண்டிப்பா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொதுவானது அதுதான்.
இதுல பாவை, அதில் பாவை, எம்பாவாய் ஆடலூரும் எம்பாவாய்ன்னு சொல்லி தான் இந்த மாணிக்க வாசக பெருமான் வந்து அதை படிச்சிருப்பாரு.
ஆமாம்,
எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால சரி உங்ககிட்ட கேட்ட அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலான்றக்காக தான் வந்திருக்கிறேன்.
நன்றி.
இப்போ திருப்பாவை என்பதை நம்ம வந்து அடுத்து நம்ம ஒவ்வொரு பாசுரங்களாக படித்து இந்த 30 நாளும் எப்படி இந்த பாசுரங்களை படிக்க வேணும், எப்படியெல்லாம் இருக்க வேணுன்றதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம்.
நீ அடுத்து ஒரு பாசுரங்களாக நம்ம ஃபஸ்ட்டு முதல் பாசுரத்தை தொடரலாம்.
ம்.